Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். திருவெளிப்பாடு பதினான்காம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை. கடவுளுக்கு அஞ்சுங்கள், அவரை போற்றி புகழுங்கள், ஏனெனில் அவர் தீர்ப்பளிக்கும் நேரம் வந்துவிட்டது. மண், கடல், நீரூற்றுகள் ஆகியவற்றை படைத்தவரை வணங்குங்கள் என்று அவர் உரத்த குரலில் கூறினார். பிரியமானவர்களே, ஒரு தேவதூதன் இந்த காரியத்தை அறிவிக்கிறார். யாருக்கு அறிவிக்கிறார் என்றால், ஆண்டவரை, ஆண்டுடைய வருகையை எதிர்பார்த்திருக்கிற சபை விசுவாசிகளுக்கும் ஆண்டுடைய வருகையை நம்புகிற விசுவாசிகளுக்கும் அவர் வரப்போகிறதுனாலே மிகுந்த ஒரு ஆயத்தத்தோடு காணப்பட வேண்டும் என்பதை அவர்களுக்கு முன்கூட்டி தெரியப்படுத்துகிறார். கடவுளுக்கு அஞ்சுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையானது இன்றைக்கு மிகவும் அவசியமான ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. ஒரு காலத்தில் எவ்வளவு பயபக்தியா தேவனுடைய ஆலயத்தில் வந்து ஜனங்கள் தேவனை தொழுது கொண்டார்களோ, இன்றைக்கு அந்த பக்தியின் வேஷம் இருக்கிறதை தவிர பக்தியின் ஆழம் இன்றைக்கு இல்லை. அன்றைக்கெல்லாம் ஆலயத்துக்குள்ள யாருமே பக்கத்தில் இருக்கிறவர்களிடத்துல பேசிக்கொள்ளவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஆலய ஆராதனைகளிலே அவ்வளவு ஈடுபாடாய் காணப்படுவார்கள். இன்றைக்கு ஆலயத்துக்குள்ளே இருந்தே ஆராதனை நடக்கும் போதே பலரும் பேசிக்கொள்ளுகிறார்கள். இரண்டாவது, ஆராதனை விசேஷமாய் நடந்து கொண்டிருக்கும் போதே கைகளில் இருக்கிற அந்த செல்போனில் எதையாவது நோண்டிக் கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ரசித்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஆலயத்துக்குள்ள நடக்கிறது.
அன்று வாலிபன் யோசேப்பை அவனுடைய அழகை கண்டு இச்சித்த அந்த வீட்டு தலைவி அவனுடைய வஸ்திரத்தை பிடித்து கொண்டு, இன்று நீ என்னோடு படுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தினாள். அவன் ஒரு வார்த்தை சொன்னான், நான் கடவுளுக்கு பயப்படுகிற மனுஷன், இப்படிப்பட்ட தீமையான காரியங்களை நான் எப்படி செய்வேன் என்று கேட்டு தன் மேல் வஸ்திரத்தை அவள் கையில விட்டுவிட்டு ஓடிப்போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடவுளுக்கு அஞ்சுங்கள் என்று சொல்லுவதற்கு சரியான அர்த்தம் தெய்வ பயத்தோடு கூட நடந்து கொள்வது. எந்த காரியத்திலானாலும் ஒருவரிடத்துல நம்ம அதிகாரியாக இருந்தாலும் கூட பேசும்போது அதிகார தோரணையோடு அல்ல, எளிமையோடு தாழ்மையோடு அவர்களும் மனநோகாமல் நாம் சொல்லுகிற காரியத்தை செய்ய விருப்பம் கொள்ளக்கூட கூடிய அளவுக்கு நம்முடைய பேச்சுகள் இருக்க வேண்டும். சிலரெல்லாம் அதிகார தோரணையோடு பேசுவார்கள், சக மனிதன் என்று கூட பார்க்க மாட்டார்கள். அதிகாரத்தை மட்டும் மனதில் வைத்து நடந்து கொள்வார்கள். நான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கடவுளை அறிந்தவர்களாய் இருந்தா கடவுளுக்கு அஞ்சுங்கள். கடவுளுக்கு நீங்க பயப்படுவீர்கள் என்றால் அது மனிதரிடத்திலே உங்களுடைய செயல்களிலே வெளிப்படும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கடவுளுக்கு பயப்படுகிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் ஒருத்தரை ஒருத்தர் மதிக்கிறதில்லை. அவங்க தேவைகள் இன்னதென்று அறிந்து கொள்ள விருப்பப்படுவதில்லை. தேவைகளை அறிந்தால் கூட அவர்களுக்கு உதவி செய்ய முன்வருவதில்லை. அவர்களுடைய சில காரியங்களை நாம் பெரிதுபடுத்தி அதை பலரிடத்தில் பேசி அவர்கள் அதை அறியும் போது துக்கப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. நியாய தீர்ப்பு சமீபமாயிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் தீர்ப்பளிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் கர்த்தருடைய தீர் நியாய தீர்ப்பு அவருடைய வீட்டிலிருந்து தொடங்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது அவருடைய வீடு என்று சொன்னால் அவருடைய சபையாரிடத்திலிருந்து, முதல்ல தேவனை தேடுகிறவர்களிடத்திலிருந்து தான் நியாய தீர்ப்பு வெளிப்படுமா. அப்போ தேவனை தேடாதவருடைய முடிவு எப்படியா இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவரை அறிந்ததினால நம்ம கடைசியில் விசாரிக்கப்படுவோம் என்றில்லை, முதல்ல நாம் தான் விசாரிக்கப்படுவோமா. எப்படி என்றால், உன்னிடத்தில் ஐந்து தாலந்து கொடுத்தேனே, நீ என்ன செய்தாய்? உன்னிடத்தில் இரண்டு தாலந்து கொடுத்தேனே, நீ அதை வைத்து என்ன செய்தாய்? ஒரு தாலந்து கொடுத்தேனே, அதை வைத்து நீ என்ன செய்தாய் என்று முதல்ல அவன் வந்ததும் தான் யார் யாருக்கெல்லாம் என்ன என்ன பொறுப்பு கொடுத்தானோ அவர்களை விசாரித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல ஆண்டவர் தொடக்கத்தில் அவரை தேடக்கூடியவர்களை தான் விசாரிப்பாராம். ஆலயத்துக்கும் சபைக்கும் போகிறவர்களுக்கும் மேலதான் முதல்ல நியாய தீர்ப்பு இருக்கும். ஆகவே தான் கடவுளுக்கு அஞ்சுங்கள். பேசுகிற வார்த்தையிலும் நடந்து கொள்கிற விதத்திலும் எந்த காரியத்திலானாலும் தெய்வ பயம் வெளிப்பட வேண்டும். அது மற்றுள்ளவர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தேவனை தேடுகிறவர்கள், அதனால தான் இந்த காரியத்தில் இவ்வளவு தூரம் பொறுமையா அமைதியா போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய நடவடிக்கைகள் காணப்பட வேண்டும். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்ளும். தேவனுக்கு பயந்து தேவனுடைய வழிகளிலே நடந்து நியாய தீர்ப்பில் நாங்கள் தேவனுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி, தலை குனிந்து நிற்காதபடி, இருளில் தள்ளப்படாதபடிக்கு நியாய தீர்ப்பில் தேவன் வைத்திருக்கிற உன்னதமான அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும்படி எங்களை நடத்தும். எல்லா தடைகளும் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.